இந்த பொங்கல் தளபதி பொங்கல்தான் என கோட் படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி தனது சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ள நிலையில் நாளை விஜய் ரசிகர்களுக்கு ஒரு சிறப்பான தரமான அப்டேட் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயம் ரவி நடித்த சைரன் என்ற திரைப்படம் ஜி ஃபைவ் ஓடிடியில் வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி நேரடியாக வெளியாகும் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்போது வந்துள்ள தகவலின்படி இந்த படம் நேரடி ஓடிடியில் ரிலீஸ் இல்லை என்றும் திரையரங்குகளில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறைக்கைதியாக ஜெயம் ரவி, காவல்துறை அதிகாரியாக கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் நடித்துள்ளனர். யூடியூப் சேனல்காரர்கள் தன்னிடம் பேட்டி எடுக்க வந்தால் ஒரு வியூஸ்க்கு ஒரு ரூபாய் என்ற அக்ரிமெண்ட் உடன் வர வேண்டும் என்றும் பிக் பாஸ் போட்டியாளர்களில் ஒருவரான பிரதீப் அந்தோணி தனது டுவிட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். யூடியூப் சேனல்கள் பிரபலங்களை பேட்டி எடுக்கும்போது பணம் கொடுக்கின்றனர் என்பது இதிலிருந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ளது. ரஜினி ரசிகர்களுக்கு தரமான பொங்கல் பரிசாக நாளை கலர்ஃபுல் போஸ்டர் ஒன்று வெளியாக இருப்பதாக லைகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. வேட்டையன் படத்தின் கலர்ஃபுல் போஸ்டர் நாளை வெளியாக இருக்கும் நிலையில் இந்த போஸ்டரை ரஜினி ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். கார்த்திக் சுப்புராஜ் தயாரிக்கும் அடுத்த படத்தில் ஈழத்தமிழ் இயக்குனர் சோமேத்ரன் என்பவர் இயக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலிரா என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் நவீன் சந்திரா, கபிலா வேணு, சனத், விது, ரூபா உள்ளிட்ட பலர் நடிக்க உள்ளனர். அட்லி தயாரிக்கும் திரைப்படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தின் பூஜை இன்று நடைபெற்றது. அட்லி இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் உருவான தெறி திரைப்படம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெளியான நிலையில் இந்த படத்தின் ஹிந்தி ரீமேக் படத்தில்தான் கீர்த்தி சுரேஷ் மற்றும் வாமிகா கபி நாயகிகளாக நடிக்க உள்ளனர். விஜய் நடித்த கேரக்டரில் பிரபல பாலிவுட் நடிகர் வருண் தவான் நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் டைட்டில் போஸ்டர் விரைவில் வெளியாக உள்ளது. திரையரங்குகளில் வெளியாகி சூப்பர் ஹிட் ஆன பிக் பாஸ் ரியோ நடித்த ஜோ என்ற திரைப்படம் நாளை முதல் ஹாட்ஸ்டார் ஓடிடியில் வெளியாக உள்ளது. அதேபோல் விஜய் டிவியின் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட புகழ் ஹீரோவாக நடிக்கும் ஜூகிபர் திரைப்படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. இந்த டீசரில் புலிக்குட்டி ஒன்று காணாமல் போக அதை புகழ்தான் திருடிவிட்டார் என்று பழி போட்டு அவரை சிறையில் வைத்து கொடுமைப்படும் காட்சி டீசரில் உள்ளது. அதிலிருந்து புகழ் எப்படி விடுதலை ஆனார் என்பதுதான் இந்த படத்தின் கதை என தெரிகிறது. பிக் பாஸ் சீசன் ஏழு டைட்டில் வின்னர் அர்ச்சனா என ஏற்கனவே செய்தி வெளியாகிவிட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சியில் ரன்னரப் மணி என்று தெரியவந்துள்ளது. மேலும் மாயாவுக்கு மூன்றாவது இடம்தான் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் உருவாகி வரும் ரத்னம் என்ற படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தில் ஐந்து நிமிடங்கள் கொண்ட ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் உள்ளதாகவும் இதில் ஸ்டண்ட் மற்றும் சேசிங் காட்சிகள் இருப்பதாகவும் ஸ்டண்ட் இயக்குனர் கனல் கண்ணன் தெரிவித்துள்ளார். நடிகை அமலாபால் கர்ப்பமாக இருப்பதாக சமீபத்தில் அறிவித்த நிலையில் தற்போது அவர் தனது கணவரும் கர்ப்பமாக இருப்பதாக புகைப்படம் ஒன்றை தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படத்தில் தனது கணவரின் தொப்பையை காட்டிய அவர் நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த ஒளிப்பதிவாளர் ஜீவாவின் மகள் சனா தற்போது இயக்குநராக அறிமுகமாக உள்ளார். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த சனா இயக்கும் முதல் படத்தில் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் சிறுவயது ஆதித்த கரிகாலனாக நடித்த சந்தோஷ் என்பவர்தான் ஹீரோவாக நடிக்க உள்ளார். ஷங்கரின் மகள் அதிதி சங்கர் நாயகியாக நடிக்க இருக்கிறார் என்பதும் இந்த படத்தை சுந்தர் சி தயாரிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது.